அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் சேத்திராபாலபுரம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் ஒரு 33 கிட்ட இருக்குது. பின்னாடி ஒரு 31 கிட்ட வருது. மொத்தம் அகலம் ஒரு 32 அடி, நீளம் ஒரு 100 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் 3200 சதுரடி கிட்ட இருக்குது. வாழை மரம், தென்னை மரம்லாம் போட்டிருக்காங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பட்டா லேண்டு தான். கிளியர் டாக்குமெண்ட்டோட இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவனும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. சேத்திராபாலபுரம் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலே தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. புகழ்பெற்ற பைரவர் கோயில்லாம் பக்கத்திலே இருக்குது. மனம் வந்துட்டு வடக்க பார்த்து வருது. ரோடுக்கு பக்கத்திலே தான் இப்போ நான் பார்க்குற இடமும் வருது. நிறையா பேர் சேத்திராபாலபுரத்துக்கிட்ட இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். சதுரடி ரேட்டு 600 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நம்ம போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு இடம், வீடு, விவசாய நிலம், சேல்ஸுக்கு எல்லாமே பட்டாவாக தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். டாக்குமெண்ட்லாம் கிளியர் டாக்குமெண்ட்டோடு தான் நம்ம ஒவ்வொரு இடம், வீடு, விவசாய நிலம்லாம் போஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி விவசாய நிலம்லாம் வேணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் நிலத்துக்குடி, நீடூர் சைடுலாம் இருக்குது. நத்தத்துலேயும் லோ பட்ஜெட் லேண்ட்லாம் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குறது இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.